திரையிசை பாடல்களுக்கு இலக்கிய தரம் ஏற்படுத்தி தந்தவர் கவியரசர் கண்ணதாசன். காப்பியங்கள், கவிதை தொகுப்புகள், சிற்றிலக்கியங்கள், கவிதை நாடகங்கள், புதினங்கள், சிறுகதைகள், தன் வரலாற்று நூல்கள், கட்டுரைகள், உரைநடை நூல்கள், இப்படி இலக்கிய படைப்புகள் அத்தனையும் செய்து பார்த்தவர் கவியரசர் கண்ணதாசன். அவருடைய பன்முகத்தன்மையை குறித்து இந்த அரங்கில் நம் முன் தலைமை உரையாற்ற கம்பன் கழக தலைவர் ஐயா ஜி வி செல்வம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் இங்கு அமர்ந்திருப்பதே ஐயா அவருடைய பேச்சை கேட்க தான். அனைவரும் இருப்பதே அவருடைய பேச்சை கேட்க தான். வேலூர் கம்பன் கழகத்தின் சார்பாக கண்ணதாசன் விழா நூற்றாண்டை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. காலை முதல் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த காபாலில் பொதுவாக நிகழ்ச்சிக்கு எதுவும் பர்மிஷன் கொடுப்பதில்லை, அனுமதி கொடுப்பதில்லை. கண்ணதாசனாக அனுமதி கொடுத்தால் அவருக்காக தான் இங்கே அனுமதி கொடுத்தார்கள். ஏனென்றால் இந்த அரங்கம் நிறைவேற்று நிரம்பி வழ வேண்டும் என்பது, அடுத்த தலைமுறை மாணவர்கள் இருக்கின்றார்கள், அவருக்கு கவிஞர்களை பற்றி தெரிய வேண்டும் என்பது. அவர் சொன்னபோது அவர் பன்முகம் கொண்டவர். இங்கே இருக்கிற தலைவர்களும் ஒருவரும் ஒருவர் ஒரு முறை அவரை பற்றி பேச போகிறார்கள். குறிப்பாக ஐயா தமிழருவி மணியன் அவர்கள், அவர் வந்து ம தமிழகத்தில் மாபெரும் தலைவர்களுடன் பழகியவர். காமராஜர் முதல் இப்போ தான் நான் ஐயா இரா செழியனை பற்றி என்னிடம் பேசி கொண்டு இருந்தார். அவர் ஒரு வாழ்ந்த அண்ணான்னு கூட சொல்லலாம். அவர் கடைசி காலம்லாம் வேலூரில் தான் இருந்தார். அவருடன் பழகியவர், பல தலைவர்களின் நற்குணங்களை கொண்டவர். அவர் கவிஞர் அவர்களை பேசும்போது நாம் அங்கே இருக்க வேண்டும்ன்ற எண்ணம் எல்லாரும் தான் சொன்னார். ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. காலையில் கவிஞர் பற்றி நிறைய விஷயம் சொன்னாங்க. நான் கூட நிறைய சொன்ன ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். ராஜ பார்வைன்னு ஒரு படம், கமலஹாசன் நடித்த படம். அதில் வந்து அவரை போய் சந்திக்கிறாங்க. சந்தித்து என்ன சுச்சுவேஷன் சொல்லும் போது ஒரு ஒரு சாங்காக சொல்ல, ஒரு ஒரு ம துளியிலும் உன் முகம் தெரிகிறது சாங் வரும். அப்போ வந்து இந்த படத்துக்கு என்ன பெயர் வைக்கிறது அப்படின்னு கேட்டாங்களாம். அவர் உடனே சொன்னாராம், யோசிக்காதீங்க, ராஜ பார்வைன்னு வச்சிடுங்க. கண்ணதாசன் கவிஞர் வச்ச பேர் தான் ராஜ பார்வை. இன்றைக்கி அந்த பாடல் அவ்வளோ நல்லா இருக்கும். உங்கள் ராஜபார்வை பாடல்கள் கேட்டாங்கன்னா இன்றைக்கும் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். அர்த்தங்கள் ஒரு ஒரு வார்த்தைக்கும் அர்த்தங்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற கவிஞர்கள் நல்லா எழுதுறாங்க, யாரும் நம்ம குறை சொல்ல முடியல. ஆனால் அதோட இசையமைப்பாளருடைய டாமினேஷன் அதிகமாகிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு பாட்டு கேட்காம பண்ணால் இசை மட்டும் தான் கேட்குது, வார்த்தைகள் கேட்கல. அதனால தான் நம்ம ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆனால் அன்றைய பாடல்கள் இன்றும் வார்த்தைகள், ஒரு வார்த்தை நடுவில் ஒரு வார்த்தை சொன்னால் எந்த பாட்டு நம்மளால் சொல்ல முடியும். இன்றைக்கி நடுவில் ஒரு முதல் வார்த்தை சொன்னாலே பாட்டு நம்மளால் சொல்ல முடியாத சுச்சுவேஷன். அதை காரணம் வார்த்தைகள். அது அவங்க சொல்கிறது வந்து வழக்கமாக இந்த இங்கிலீஷில் சொல்லுவாங்க, சிக்கன் எக் ஸ்டோரியா எக் சிக்கன் ஸ்டோரியான்ற மாதிரி. அவங்க சொல்கிறது இன்றைக்கி இருக்கிற மக்கள் இப்படி தான் எதிர்பார்க்குறாங்கன்றது இல்லை, இப்படி இருக்கிற இசையமைப்பு இசையமைப்பாளர் இப்படி தான் எதிர்பார்க்குறாங்க இல்லை.
நம்ம எப்படி சொல்கிறோமோ அப்படி தான் போய் சேரும்ன்றது தான். இன்றைக்கி கவிஞருடைய வார்த்தைகள் நம்ம மனதில் இருக்கின்றது. அவர் சொல்லாத வார்த்தைகள் இல்லை. அவர் வந்து ஒரு திருக்குறள் போல, திருக்குறள் எடுத்திங்கன்னா அதை சொல்லாத சப்ஜெக்ட் இருக்காது. அது மாதிரி எல்லாத்தையும் சொல்லியிருக்கார். ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், ஒரு காதல்னா எப்படி இருக்கணும், நட்புன்னா எப்படி இருக்கணும், வியாபாரம் எப்படி இருக்கணும், அரசியல் எப்படி இருக்கணும். அவர் சொல்லாத வார்த்தைகள் இல்லை, சொல்லாத சப்ஜெக்ட் இல்லை. ஒரு திருக்குறளில் சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையும் தன் பாடலில் சொன்னார். அதோட முக்கியம் எளிமையான முறையில். இப்போ நீங்கள் கம்பராமாயணம் படித்து எல்லாருக்கும் உடனே புரியாது, அது ரெண்டு புக்கு இருந்தால் நம்மளை படிக்க முடியும். ஆனால் பாமர மக்களும் புரியும்படி எளிமையான முறையில் பட்டித்தொட்டையெல்லாம் அவர் பாடல் போய் சேர்ன்றது. அதற்கு வந்து காரணம் எம்ஜிஆராக இருக்கலாம், சிவாஜியாக இருக்கலாம், பட் பாடல் அவரது, அதான் முக்கியம். அதான் ஒரு நாடோடி மன்னன் படம் வந்தபோது காலையில் ஒம்பது மணிக்கெலாம் செட்டுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு எம்ஜிஆருடைய டைரக்ஷன் நான் சொன்னாரா, இந்த படம் வெற்றி படந்தால் நான் மன்னன், தோல்வி அடைந்தால் நாடோடின்னாரா. அந்த படம் நாடோடி மன்னனுக்கு வழக்கம் போல் லேட், காலைல கூட சொன்னாங்க அவர் லேட்டாக ஏன் வருவான்னு, வழக்கம் போல் லேட்டாக வந்துட்டார், தூ தூங்கி எழுந்துட்டு வந்துட்டார். அது கூட அங்கே ப எம்ஜிஆர் வந்து நிற்க உடனே கவிஞர் பார்த்து லேட்டாகிட்டு சாரிங்க அப்படின்னு இருக்கார், மன்னித்து விடுங்கன்னு. இல்லை நாங்கள் பாடல் எழுதி முடிச்சிட்டோம் அப்படின்னாராம். என்ன பாடல்னா தூங்காதே தம்பி தூங்காதே, அதாவது கவிஞருக்காக எழுதப்பட்ட பாடல்ன்றது. அன்றைக்கி தான் அந்த ஒரு பெரிய கேப் வந்தது அவருக்கும் எம்ஜிஆருக்கும். அதனால் நிறைய அவரை பற்றி நிகழ்வு சொல்லலாம். ஆனால் இவ்வளோ பெரிய கேப் வந்தோம் கவிஞருக்கு வந்து அமெரிக்காவில் உடம்பு சரியில்லைன்னொடனே இவர் தான் அங்கேருந்து எல்லா ஏற்பாடும் பண்ணுறாரு, எல்லா செலவையும் ஏற்றுக்கொள்ளார். விமான நிலையத்தில் இவரே போய் பண்ணிவிட்டு இறுதி ஊர்வலம், கவிஞருடைய இறுதி ஊர்வலத்தில் எல்லாரும் பொதுமக்களுக்கு ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணி மேலே வைக்கிறாங்க. திடீர்னு முதல் அன்றைய முதல்வர் எம்ஜிஆரை வந்து வேஷ்டி மட்டிக்கொண்டு மேலே எழுந்து அவர் தலைக்கு தலையணையை வைத்து மக்கள் கல கவிஞரை பார்க்க வேண்டும், கடைசி முறையாக அவர் முகத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைவார். அது அவருக்காக அல்ல, அவர் தமிழுக்காக, அவருடைய திறமைக்காக. அந்த திறமை அவர் வந்து கலைஞரோட வேற்று வேறு கட்டு கருத்து வேறுபாடு, எம்ஜிஆரோட கருத்து வேறுபாடு, அண்ணாவோட கருத்து வேறுபாடு. ஆனால் அனைவரும் அவர் மதித்தார்கள். எதற்காக? அவருடைய தமிழுக்காக, அவருடைய வார்த்தைக்காக. இந்த குணநலம், இந்த திறமை இன்றைய தலைமுறைக்கு தெரிய வேண்டும், அரசியல் பண்பாடு தெரிய வேண்டும்ன்றது தான் இன்றைக்கி விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால் இந்த விழாவை நாங்கள் ஆர்வமுடன் ஐயா வரை பேச்சை கேட்க ஆசைப்பட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரங்கில் மூத்த தமிழறிஞர்களை கௌரவிக்கும் நேரம். முதலாவதாக ஓய்வுக்கு பிறகும் தனது இலக்கிய பங்களிப்பை ஓயாமல் செய்து கொண்டிருக்கும் புலவர் எல் சி குப்புசாமி ஐயா அவர்களை கௌரவிக்க நமது வேலூர் கம்பன் கழக தலைவர் அவர்களை அன்போடு வேண்டுகிறோம். இக்கல்லூரியிலேயே பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகும் தனது தமிழ் தொண்டை இடைவிடாமல் செய்து கொண்டிருக்கும் ஐயா இன்ப எழிலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இவர் இல்லையா? வாலாஜா பள்ளி. ஓகே. அடுத்ததாக தமிழ்நாடு பாடநூல் திட்டக்குழு உறுப்பினராக, பிழையற தமிழை பேசுவதற்கான பயிற்சி அளிப்பவராக இடையறாது தமிழ் தொண்டு செய்து வரும் ஐயா பார்த்திபன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அரசு பள்ளியில் ஓய்வு பெற்ற தமிழாசிரியர். அடுத்து
அடுத்ததாக வாலாஜா பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகும் தமிழ் தொண்டு புரிந்து வரும் தமிழ்ச்செல்வி அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். விருதுகளை பெறுவது அவர்களுக்கு விருப்பமான ஒன்று. விருதுகளை வாரி குவிப்பதில் அவர் வல்லவர் என்கிறார். திருக்குறள் பணியை தனது வாழ்வின் என்றும் சிறந்த பணியாக செய்து வரும் ஐயா ஆற்காடு ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வயது மூப்பின் காரணமாக அவருடைய உறவினர் இந்த அரங்கில் சிறப்பு செய்யப்படும்.
Chief guest.